தேனி அருகே பெண்ணை அரிவாளால் தாக்க முயன்ற நபர்களால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி அருகே கோபாலபுரம் பகுதியில் வைகை அணை தெருவில் வசித்து வருபவர் சண்முகவள்ளி. இவர் அப்பகுதியில் தனக்கு சொந்தமான இல்லத்தில் வசித்து வருகிறார். இந்நிலையில் அதே பகுதியில் தேனியை சேர்ந்த காசிராஜன் என்பவருக்கு சொந்தமான தோட்டம் ஒன்று இருக்கின்றது. சண்முகவள்ளி வீட்டினை தாண்டி தனது தோட்டத்திற்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளதால் இரு தரப்பினருக்கும் இடையே பாதை பிரச்சினை நீண்ட காலமாக இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் தனது வீட்டின் முன்பு உள்ள தனது இடத்தில் கோயில் ஒன்றை கட்டி அதற்கு பூஜை செய்வதற்காக ஏற்பாடுகளை சண்முகவள்ளி மற்றும் அவரது மகள் மேற்கொண்டனர். அப்போது அங்கு வந்த காசிராஜன் அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பின் தான் வைத்திருந்த அரிவாளை எடுத்து அவர்களை தாக்க முற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் காசிராஜன் மகன் மற்றும் மணிக்குமார் என்பவர் சண்முகவள்ளியை தாக்கி தகாத வார்த்தைகளில் பேசி கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்பட்டது. பின்னர் அருகில் இருந்தவர்கள் இரு தரப்பினரிடையே சமாதானம் ஏற்படுத்தி அவர்களை அங்கிருந்து அழைத்து சென்றனர். இந்த தாக்குதல் சம்பவத்தை சண்முகவள்ளியின் மகள் தனது செல்போனில் வீடியோ எடுத்த நிலையில் இது குறித்து பழனி செட்டிப்பட்டி காவல் நிலையத்தில் சண்முகவள்ளி தன்னை தாக்கியவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்துள்ளார். இது குறித்து விசாரணை செய்து வரும் பழனி செட்டியப்பட்டி காவல்துறையினர் பெண் மீது அரிவாள் காட்டி தாக்குதல் நடத்திய காசிராஜன், மணிக்குமார் மற்றும் காசிராஜனின் மகள் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். பாதை பிரச்சினை காரணமாக பெண்ணை அரிவாளால் தாக்க முயன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தூக்குடா. அருவாள் ஏன்டா தூக்கு?
ஏய், ஸ்டேஷனுக்கு
வீடியோ.
வெட்டு.
வெட்டவா?
ஏ, வெட்டு.
உன்னை கொண்டு நினைச்சா
ஏடா, வெட்டு.
எப்பா, ஏய்,
வெட்டா
பொட்ட பையன்.
மேல கைய வைக்க கூடாது.
வெட்டுறா வெட்டுறா நீ.
மேல கை வைக்கிற நீ?
ஆம்பளை, பொம்பளை வெட்டு.
கட்டு.
நீ உன் இடத்துல கட்டினாலும்
ஆம்பளை, பொம்பளை
இப்ப வருவாங்க,
பேசணும் மயிறு.
வெட்டு.
பொம்பளை வருவா.
போடா, பொந்தையா தலைவி.
இப்ப பொம்பளை வருவா. இப்ப பாரு, இப்ப பாரு, உன்னை கட்டி கட்டி.
போடா, பொந்தையா தலைவி.
யாரு பொண்ணு?
எங்க வந்துடா? யாருக்குடா பிறந்திருக்க?
யாருடா? யாருக்கு பிறந்திருக்க? நீ யாருக்கு பிறந்திருக்க?
யாருக்குடா பிறந்திருக்க? எங்க வந்துடா மல்லு கட்டுற?
நீ யாருக்கு பிறந்திருக்க? யாருக்கு பிறந்திருக்க? எங்க அப்பனுக்கு பிறந்திருக்க?
அருவாளை தூக்கி நீ வாரேனா எங்க வந்து யார் இடம் இருக்கு?
எங்க எங்க வருது?
யார் இடம் இருக்கு?
நல்ல முறை சொல்றோம்ல, கேட்கணும்ல. ஆனா.
என்னடா?